ஆமா.
சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம் சொல்கிறாங்கல்ல.
ஆமாமா.
ஆக்சுவலாக சஞ்சிதம் வந்து ப்ரீவியஸ் பர்த் கிடையாது, ஃபஸ்ட்டு பர்த் இருக்குது பாருங்க.
சரி. ஓகே.
முதல்ல வந்து ஒரு மனுஷ பிறவியோ ஒரு விலங்காவோ ஏதோ ஒன்று ஒரு பிறவி எடுத்துக்கணும் இல்லையா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி அந்த ஆன்மாக்கு இதுவே இல்லையே, கர்மாவே இல்லையே, எந்த நல்லதும் கெட்டதும் அந்த ஆன்மா பண்ணல.
இல்ல. ஆமா.
அப்போ அது ரொம்ப பியூர்ல, ஃபஸ்ட்டு பர்த்தில் ரொம்ப பியூராக தானே இருந்திருக்கும்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்தடுத்த பிறவிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்பியூரிட்டிஸை கேரி பண்ணிகிட்டே வருது.
ஆமா.
ஓகேங்களா? அப்படி கேரி பண்ணிட்டு வர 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 அதனுடைய பதிவுகள் எல்லாம் இருக்கு பாருங்க, அதனுடைய டோட்டல் ஃபார்மேட்டு தான் சஞ்சிதம்.
ஓகே.
ஸோ சஞ்சிதம்ன்றது ஜஸ்ட் ப்ரீவியஸ் பர்த் கிடையாது, இதுக்கு முன்னாடி எடுத்த அத்தனை பர்த்னுடைய ரெக்கார்டு.
ரெக்கார்ட். ஓகே.
அது மூலியமா ஒரு பர்த் நம்ம எடுக்கிறோம். அந்த பர்த்தில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வெளி உலகத்துக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம மூலியமா வெளி உலகத்துக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ரெண்டும் தான் பாவம் புண்ணியம், அவ்வளோதானே.
ம். ஓகே. ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ நல்லது வந்துச்சுன்னா புண்ணியம், கெட்ட பதிவு இருந்துச்சுன்னா பாவம், அவ்வளோதான்.
சரி. பாவம்.
இப்போ இதெல்லாத்தையும் கேரி பண்ணிட்டு வருதுல்ல, அந்த அந்த ரெக்கார்டு தான் சஞ்சிதம்.
ம், ம். ஓகே.
பிராப்தம்னா என்னன்னா இப்போ பிராப்தம், இப்போ வாழ்கிற லைஃப்.
ம்.
ஸோ இப்போ இருக்க லைஃப் நம்ம கண்ட்ரோலில் இருக்குல்ல, ஓகேங்களா?
ம், ம்.
இது பிராப்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ இதை பேஸ் பண்ணி இன்னும் ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் பர்த்துக்கான ரெக்கார்டு கிரியேட் ஆகும்ல, அதான் ஆகாமியம்.
ஓகே.